எல்லாருக்குமே மாணவ பருவம் அப்படிங்கிறது மறக்கவே முடியாது. இப்படி தாங்க ஒரு நாள் வகுப்பறையில் ஆசிரியை மாணவர்களிடம் அன்பை வெளிப்படுத்தும் எதையும் கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூட வளாகத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. திரும்பி வந்த மாணவிகளில் ஒரு மாணவியின் கைகளில் மலர் இருந்தது. இன்னொரு மாணவியோட கையில் வண்ணத்து பூச்சி இருந்தது. மற்றொரு மாணவியிடம் ஒரு சிறு பறவை இருந்தது. நாலாவது மாணவியினோட கையில் எதுவுமே இல்லை. திரும்பி வந்த மாணவி அப்படி பார்த்து கொண்டு நிற்கின்றாள். நீ ஏன் எதையும் கொண்டு வரல அப்படின்னு சொல்லி ஆசிரியை கேட்கிறாங்க. அதற்கு அந்த மாணவி சொன்ன பதில், நானும் மலரை பார்த்தேன், அழகாக இருந்தது, செடியிலேயே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது, சுதந்திரமாக பறக்கட்டுமே அப்படின்னு விட்டுட்டேன். குஞ்சு பறவையை பார்த்தேன், அது தாய் பறவை தேடுமேன்னு நான் அதை விட்டுட்டேன். இப்படி சொன்ன பதிலை கேட்டு ஆசிரியை அந்த மாணவியை அணைத்து கொண்டாள். அன்புன்னா அதுதாங்க அன்பு. பிறருடைய உயிரை காயப்படுத்தாமல், மற்றவர்களை எந்த விதத்திலும் வேதனைப்படுத்தாமல், நாம் பறிக்காமல் அதை அப்படியே விட்டுவிடுவது தான்ங்க அன்பு என்பது.